சென்னை ஐஐடியில் நடைபெற்ற மாட்டுக்கறி விருந்து உண்ணும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற சூரஜ் எனும் மாணவர் சக மாணவர்களால் தாக்கப்பட்டுள்ளார். சென்னை ஐஐடியில் மாட்டுக்கறி உண்ணும் நிகழ்ச்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இடதுசாரி அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த மாணவர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்நிலையில் மாட்டுக்கறி விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர் சூரஜை சென்னை ஐஐடியில் பயிலும் மற்றொரு பிரிவினர் தாக்கியுள்ளனர். மாணவர் சூரஜை வலதுசாரி மாணவர் அமைப்பைச் சேர்ந்த மாணவர்கள் தாக்கியதாக சூரஜின் நண்பர் அபினவ் நியூஸ் 7 தமிழுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஐஐடி டீனிடம் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தாக்கப்பட்ட மாணவர் சூரஜின் கண்ணில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மணிஷ்குமார் சிங்குங்கிற ஒரு பையன் வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை பசங்க வந்து ஒரு பீஃப் சின்ன இன்ஃபார்மலாக பீஃப் சாப்பிட்டாங்க. ஸோ அந்த பீஃப் சாப்பிட்டதை வந்து அதில் வந்து சூரஜும் பங்கெடுத்திருந்தார். ஸோ நீ எப்படி வந்து பீஃப் அங்கே சாப்பிட்டுட்டு நீ வந்து மெஸ்ஸில் வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணத்தோட அப்படி கேள்வியை கேட்டு மணிஷ்குமார் சிங் சூரஜை வந்து மெஸ்ஸில் வச்சு தாக்குனதாக சொன்னாங்க. ஸோ 7-8 பேர் சேர்ந்து அவரை தாக்கியிருக்கதாக சொல்லப்படுது. ஸோ அதில் வந்து மற்றவங்கெல்லாம் பிடிச்சி கூட பின்னாடி இருந்தால் அவரை சூரஜை பிடிச்சிக்கொள்ள மணிஷ் வந்து அவருக்கு முகத்திலேயே வந்து தலையில் தாக்கிட்டு கண்ணில் வந்து பயங்கரமாக தாக்கியிருக்கிறாரு.